வணக்கம், welcome to Sri Ritham's designer. நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஆரி ஒர்க் ரெடியாக இருக்குங்க. யூனிட்டில் ரெடியாக இப்போ தான் வந்தது. இது வந்து ஒரு பொண்ணோட ப்ளவுஸு, ஒரு ரெண்டு கொஞ்சம் சிம்பிள் டிசைனில் கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த ப்ளவுஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சாரீ வந்து ப்ளூ கலருங்க. அதனால் ப்ளூ கலர் ஸ்டோன் வச்சு பீட்ஸ் வச்சு பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்குங்க. இதில் வந்து கைக்கும் அதே டிசைன், சேம் டிசைனில் கைக்கும் bead work, stone work, blue colour saree match பண்ணி பண்ணியிருக்கு. ஃப்ரண்ட் நெக்கு இந்த மாதிரிங்க நீட்டாக வந்திருக்கு. இதுக்கு இந்த மாதிரி வச்சு நீட்டாக பண்ணியிருக்கோம். அவங்க சூஸ் பண்ணி கொடுத்த டிசைன்லேயே பண்ணியாச்சுங்க. பீட் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு. இன்னொரு ப்ளவுஸ் வந்து மெரூன் கலர், அது வந்து எல்லோ கலர் சாரீங்க. எல்லோ கலர் சாரீக்கு மேட்சாக இந்த மாதிரி இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்குது, பீட் ஒர்க் இருக்குது, த்ரெட் ஒர்க் இருக்குங்க. இந்த மூணும் சேர்த்தி ஃப்ளார் சூப்பராக வந்திருக்குங்க நீட்டாக. கைக்கும் அதே சேம் மாடல். இந்த இந்த டிசைனும் அவங்க சூஸ் பண்ணி கொடுத்தது தான். இந்த மாதிரி நீட்டாக ஃப்ளவர் டிசைனில் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்கு, சீக்வன்சி வச்சு நீட்டாக பண்ணியிருக்கு. அதுக்கும் டேக் இந்த மாதிரி கேட்டாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோங்க. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.